திருச்செந்தூர் முருகன் கோயில் கும்பாபிஷேகத்தை முடித்துவிட்டு ஊர் திரும்பும் பக்தர்களால் ரயில் நிலையத்தில் கூட்டம் அலைமோதியது. கடும் வெயிலில் மக்கள் நீண்ட வரிசைகளில் காத்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரத்திடம் நாம் கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். தொடர்ந்து அங்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் என்ன சொல்றாங்க? ரயில் நேரத்திற்கான அனுமதி என்பது வரையறுக்கப்பட்டிருக்கா? இன்னும் தொடர்ந்து கூடுதலா ரயில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா? என்ன நிலவரம்?
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுடைய கும்பாபிஷேகம் இன்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்களுக்கு வசதிக்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருந்தாலும் கூட ரயில் நிலையத்துல ப- பயணிகளின் கூட்டம் அதிகமாகவே காணப்பட்டு வருகிறது. ஏற்கனவே சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு திருச்செந்தூருக்கு வரக்கூடிய அந்த பக்தர்களின் வசதிக்காக இயக்கப்பட்டது. தற்போது மீண்டும் வந்து திருச்செந்தூரில் வந்த பக்தர்கள் செல்வதற்காகவும் பல்வேறு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் ரயில் நிலையத்துல கூட்டம் வந்து அதிகமாக காணப்பட்டு வருகிறது. டிக்கெட் கவுண்டர்கள் வந்து எண்ணிக்கை குறைவாக இருக்கும் நிலையில பக்தர்களின் கூட்டம் காரணமாக நீண்ட வரிசையில் அவர்கள் காத்திருந்து அந்த டிக்கெட்டை எடுக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. நீண்ட வரிசையில காத்திருக்கக்கூடிய நிலையில பக்தர்கள் வெயிலையும் பொருட்படுத்தாது அந்த டிக்கெட் எடுக்கக்கூடிய அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காலையில வந்து மூன்று சிறப்பு ரயில்கள் உட்பட பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட்டிருந்த போதிலும் தற்போது வரை அந்த ரயில் நிலையத்துல அந்த டிக்கெட் எடுப்பதற்காக நீண்ட வரிசையில பொதுமக்கள் காத்திருந்து டிக்கெட் எடுக்கக்கூடிய அந்த காட்சிகள் தான் நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள். வெயில் அதிகமாக இருந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாது டிக்கெட் எடுத்து தங்களுக்கு தங்களது சொந்த ஊர் திரும்பக்கூடிய அந்த பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் ரயில் நிலையத்தில் பொதுமக்களின் கூட்டம் அதிகமாக தான் காணப்பட்டு வருகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.